வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு பதினெட்டு விதமான விஷங்களை முறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூலிகையானது Siddha Ayurveda மருத்துவத்தில் அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை. அந்த மூலிகை வந்து அவுரி. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த அவுரியுடைய தாவரவியல் பெயர் இண்டிகோஃபெரா டிங்டோரியா. இது ஃபெபேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதை தமிழில் அவுரி அப்படின்னும், ஆங்கிலத்தில் சென்னா இண்டிகோ அப்படின்னும், ஹிந்தியிலையும் சமஸ்கிருதத்திலையும் நீலி அப்படின்னும் அழைக்கப்படுகின்ற இந்த அவுரி நம் நாட்டில் பயிரிடப்படுகின்ற ஒரு செடி வகையை சேர்ந்தது. இது அனைத்து விதமான மண்களிலும் அனைத்து விதமான நிலங்களிலும் வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி. இதனுடைய இலைகள் பசுமையாக இருக்கும். இதனுடைய மலர்கள் கொத்தாக கண்ணை கவரும் வண்ணம் மஞ்சள் கலர்ல இருக்கும். இதனுடைய காய்கள் ஆவாரம் பூவினுடைய காய்கள் இருக்கும் இல்லையா, அதே போல இருக்கும். இதனுடைய அனைத்து பாகங்களுமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. இந்த செடியினுடைய இலைகள் மற்றும் பூக்களிலிருந்து இண்டிகோட்டின் அப்படின்ற நீல நிற இயற்கை சாயம் தயாரிக்கிறாங்க. இதுல நிறைய vitamin C, iron, calcium, protein, carbohydrate, fibre, glycosides, alkaloids, terpenoids, phenolic compounds, saponins, tannins போன்றவை நிறைந்திருப்பதாலும் இதற்கு anti allergy, anti inflammatory, anti oxidant, anti diabetic, hepatoprotective, antitoxin போன்ற பண்புகள் நிறைந்திருப்பதாலும் இது பல நோய் நீக்க Siddha Ayurveda மருத்துவத்தில் இதை பயன்படுத்துகிறாங்க. இந்த மூலிகை வந்து பதினெட்டு விதமான விஷங்களை முறிக்கும் தன்மை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல், மூலம், அஜீரணம், வயிற்றுப்புழுக்கள், வயிற்றில் வாயு தங்குவதால் ஏற்படும் வலி, மஞ்சட்காமாலை, கல்லீரல் வீக்கம், லிவர் சிரோசிஸ், மண்ணீரல் வீக்கம், வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள், நரம்பு சிலந்தி, தோல் நோய்கள், தலைமுடி உதிர்தல், இளநரை, தலை அரிப்பு, செபோரிக் டெர்மடைட்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற தலையில் நீங்காத பொடுகு போன்ற நோய்களை இது குணமாக்கும். முடியை கருமையாக்கும் தைலங்கள், முடி வளர்க்கும் தைலங்கள், நேச்சுரல் ஹேர் டைஸ் போன்றவை தயாரிக்க இந்த அவுரி பயன்படுத்துகிறாங்க. இந்த மூலிகையை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த அவுரி இலைகளை கொஞ்சம் எடுத்து விழுதாக அரைச்சி அதை வந்து நெல்லிக்காயிலேயே அரை நெல்லிக்காய் இருக்கும் இல்லைங்களா, இந்த அரை நெல்லிக்காய் சைஸு எடுத்து ஐம்பது எம்எல் வெள்ளாட்டு பாலில் கலந்து வெறும் வயிற்றுல காலை எழுந்தவுடன் தொடர்ந்து மூன்று முதல் அஞ்சு நாட்கள் உப்பு, புளிப்பு, காரம் எதுவுமே எடுத்துக்காம பத்தியமாக இருந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா முற்றிய நிலையில் இருக்கக்கூடிய மஞ்சட்காமாலை நோய் கூட முற்றிலுமாக குணமாகும். அதே மாதிரி ஃபேட்டி லிவர், லிவர் சிரோசிஸ், மண்ணீரல் வீக்கம் போன்றவையும் சரியாகும். இந்த அவுரி இலைகள் சிறிதளவு எடுத்து அதனுடன் ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி தேர்ட்டி எம்எல் அளவு எடுத்து காலையில் மட்டும் தொடர்ந்து மூன்று நாட்கள் சாப்பிட்டுட்டு வந்தோன்னா மலச்சிக்கல் நீங்கி மலம் இலகுவாக வெளியேறும், வயிற்று புழுக்கள் எல்லாம் நீங்கும். ஏதேனும் மருந்துகள் எடுத்துக்கொண்டதால் ஏற்பட்ட விளைவுகளை கூட இது சரியாக்கும். இந்த அவுரி இலைகளை வந்து அரைச்சி தோல் நோய்களுக்கு பூசி வந்தால் அந்த தோல் நோய்கள் சரியாகும். அவுரி இலைகள், கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி, கற்பூரவள்ளி இதில் வந்து சம அளவு எடுத்துக்கோங்க. இது கூட நாலு நெல்லிக்காய், இரண்டு கடுக்காய், இரண்டு தேக்கரண்டி அளவு கருஞ்சீரகம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வெழுதாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதை வந்து ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்து நல்லா நீர்வத்த காய்ச்சி ஆற வச்சு வடிகட்டி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை டெய்லி வந்து ஹேர் ஆயில் மாதிரி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா தலை அரிப்பு, தலை பொடுகு, முடி உதிர்தல், இளநரை எல்லாம் சரியாகும். இப்போ வந்து தலை வழுக்கை ஏற்படுவதை இது வந்து தடுக்கும். வயதானாலும் முடி கொட்டாமல் முடி நரைக்காமல் கரு கருன்னு நீண்டு வளர்ந்திருக்கும். இந்த அவுரி இலை பொடியை வச்சு நம்ம நேச்சுரல் ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவதே உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.